இது சாதாரண விளையாட்டு அப்டேட் கதை மாதிரி தோன்றக்கூடும். ஆனா உண்மையில் இது ஒரு போரின் புதிய அத்தியாயம், ஒரு இரகசியத்தை வெளிச்சம் கண்டு கொண்டிருக்கும் கதையாகும். TheFirstDescendant BreakthroughUpdate வரும் ஆகஸ்ட் 7-ஆம் தேதி நம்முள் நம்பிக்கை, பயம், சந்தேகம் ஆகிய அனைத்தையும் கிளப்பப் போகிறது. நாயகன் கேர்லின், உல்கஸ் படையின் கமாண்டர், இப்போதெல்லாம் வெள்ளைக்கிழமை போல் மறைக்கப்பட்டிருக்கும் உண்மைகளை வெளிப்படுத்த விருப்பம் காட்டுகிறார். அயன்ஹார்ட் செயல்பாட்டால் இன்கிரிஸ் முழுவதும் குழப்பம் பரவி ஒரு பரிமாண சுவரும் திறந்து கொல்லாசஸ் என்ற அச்சங்கர எதிரியை அழைக்கிறது. இந்த அச்சுறுத்தல்கள் மனிதகுலத்துக்கு முன்பே இல்லாத பேரிடரை உருவாக்கி, கேர்லின் எந்த நோக்கத்திற்காக போராட்டத்தை நிறுத்தாமல் தொடருகிறான் என்பதற்கான மர்மத்தை கேட்க வைக்கும். AxionPlains என்ற பரப்பளவுடைய வெளிப்புற போர்ப்பரப்பில் புதிய மான்ஸ்டர்கள் தோன்றி போராட்டம் மேலும் கடுமையாக கொருநிதியாக மாறுகிறது. அதன் முக்கிய அச்சுறுத்தல் எதிரிகளை அவர்களது எதிர்ப்புகளை ஆராய்ந்து தங்கள் திறன்களை மாற்றிக்கொள்ளும் லீஜன் ஆஃப் பிரீச். அவற்றை அழிக்க பிரீச் ஸ்வாம் சாக் மற்றும் ஸ்வாம் டனல்ஸ் ஆகியவற்றை முனைவுடன் காப்பாற்ற வேண்டும். கூடுதலாக அசால்ட் ஷிப்ஸ் மூலம் எதிரிகள் மிதிவண்டி போல் வீசப்படுவதால் வீரர்களுக்கு புதிய போர் விதி கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. போரின் வேகத்தை அதிகரிக்க ஹோவர் பைக் அறிமுகமாகிறது. இது விரைவாக மற்றும் சுழற்சி மாறி வரும் போர் பரப்புகளில் பயணிக்க உதவுகிறது. மூன்று வகைகள் பேசிக், ஸ்பீட், பேலன்ஸ் உள்ளன. மேலும் விருப்பத் தேர்வுக்காக தோற்றங்கள் மற்றும் சிறப்பு இணைப்புகளும் எதிர்காலத்தில் கிடைக்கும். 8 பேர் இணைந்து போராடும் வால் கிராஷர் என்ற கொல்லாசஸ் எதிரி புது தடையாக நின்று வீரர்களுக்கு அதிர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு சவால் அளிக்கிறது. அதன் மிகப்பெரிய தாக்கங்களை கவனித்து தாக்கங்களை தடுக்க ஆஜாக்ஸ் போன்ற பாதுகாப்பு வீரர்கள் குழுவுக்கு உதவுகிறார்கள். புதிய வீரர் நெல்லின் அறிமுகம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டதும் உற்சாகமாகும். அவர் டெலிகினெட்டிக் சக்திகளுடன் போர்க்களத்தை கட்டுப்படுத்தி வில்லன் கேர்லின் நோக்கங்களை எதிர்த்து போராடுகிறார். மேலும் நயர் ஆட்டோமேட்டாவுடன் முதல் முறையாக கலந்துரையாடல் நடக்கிறது. 2B மற்றும் A2 போன்ற பிரபல பாத்திரங்கள் மற்றும் பாட், வர்ச்சுலஸ் கான்ட்ராக்ட், டைப் 40 ஸ்வாட் போன்ற ஒப்புமைகள் கூடுவதால் ரசிகர்கள் முழுமையான அனுபவத்தை பெறப்போகிறார்கள். ஆகஸ்ட் 7-ஆம் தேதி இது முழுமையாக வெளிவரும்போது புதிய மற்றும் பழைய வீரர்கள் இணைந்து இப்போர்களின் மறைந்த உண்மைகளை கண்டுபிடித்து கடுமையான போர் விதியை எதிர்கொள்ளும் நாள் வரும். இது சினிமா மாதிரி ஒரு கதை என்று நினைக்காதீர்கள். அதன் பின்னணியில் உண்மையான ஆழ்ந்த மனித மனச்சோர்வுகள், மர்மங்கள், குழப்பங்கள் மற்றும் கசப்பான உண்மைகள் நிறைந்துள்ளன. இது வெறும் ஒரு விளையாட்டு அப்டேட் அல்ல. இது போரின் ஒரு புதிய முகம், மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் ஒரு பொது வழக்கு.